எதற்காக NPP இப்படியான ஒரு விஷயத்தை அவங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துல சொன்னாங்கன்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? இதை கொஞ்சம் தேடி பார்த்ததுல ரணில் விக்ரமசிங்கா அவங்களுடைய அரசுக்கு தேவைப்பட்ட இந்த விஷயம் எங்கிருந்து புஷ் பண்ணப்பட்டது, அழுத்தம் கொடுக்கப்பட்டது என்றால், உண்மையிலே இதை சட்டம் ஆக்கினாலும் கூட, சட்ட ரீதியாக தண்டனை இல்லை என்று சொல்லிட்டாலும் கூட, உண்மையிலே சமூகம் இதை அங்கீகரிக்க போறதில்லை. எல்லா மதங்களும் வெறுத்த ஒரு விஷயம். இப்ப இருக்கின்ற இன்னொரு அச்ச சூழல் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம் முடிப்பதற்கு ஒரு ஆணும் ஆணும் வந்து திருமணம் முடிச்சு வைங்கன்னு சொல்லிடுவாங்களோ, ஒரு பெண்ணும் பெண்ணும் காதலித்து எங்களை திருமணம் செய்து வைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களோ என்ற அச்சப்பாடு இருக்கும் எல்லாருக்கும். விஞ்ஞாபனத்திலே இந்த ஒரு விஷயத்தை உள்வாங்கிய மாலிமாவையோ இதுக்கு குற்றவாளிகள் கிடையாது. meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலி நாங்கள் எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல தினங்களாக தேர்தல் மேடைகள்ல பேசப்படுகிற ஒரு விஷயம்தான் வந்து NPP மாலிமாவை என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சி வந்து ஓரின சேர்க்கையை வந்து இந்த நாட்டில் அமுல்படுத்த போறாங்க. முஸ்லிம்களாகிய நாம் எப்படி இவங்களுக்கு வாக்களிக்கிற, அப்படியாக இருந்தால் இந்த பெரும் பாவத்தை நாங்கள் அனுமதிச்ச மாதிரி போயிருமே, நாங்கள் இந்த பாவத்துக்கு துணை போறதா என்ற மிகப்பெரிய ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டு ஒரு பேசுபொருளாக இருக்கிற இந்த சூழல்ல உண்மையிலே இவர்களுடைய யாப்பில் இது உண்டா அல்லது விஞ்ஞாபனத்தில் உண்டா, எதை நோக்கி இந்த கருத்தாடல் சென்று கொண்டிருக்கின்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலியில நாங்க பேச போறோம். இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். இப்போ வந்து தேர்தல் களம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிருக்கிற நேரத்துல முஸ்லீம்கள்ட்ட பரவலாக பேசப்படுகிற ஒரு விஷயம் தான் வந்து இப்படியான ஒரு விஷயம் NPP ஒரு சட்டமாக இதை கொண்டு வரும் பட்சத்துல நாங்கள் எப்படி இவங்களுக்கு வாக்களிக்கிற அப்படின்னு ஒரு விஷயம் எல்லாரிடத்திலும் இருக்கின்ற ஒரு கேள்விதான். உண்மையிலே அவங்களோட யாப்புல இது இருக்கா அப்படின்னு பார்த்தா அவங்களோட யாப்புல இது சம்பந்தமாக எதுவும் இல்லை. இவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டபோது இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரின பால் ஈர்ப்பு மற்றும் பால்நிலை மாற்றத்தால் உருவான குழுக்களுக்கான சட்ட வசதிகளையும் மருத்துவ வசதிகளையும் பாதுகாப்பையும் நாங்கள் கொடுப்போம் என்ற ஒரு விஷயத்தை அவங்க விஞ்ஞாபனத்துல சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து எதை சொல்லுது, உண்மையில் இதனுடைய யதார்த்தம் என்ன அப்படின்னு தேடி பார்த்ததுல உண்மையிலே பால்நிலை மாற்றம் அப்படின்னு சொல்லப்படுற இனம் யாருன்னு கேட்டீங்கன்னா நமக்கு தெரியும், திருநங்கைகள். அதாவது உலகத்துல மனிதன் ஆண் படைக்கப்பட்டது போல பெண்ணும் படைக்கப்பட்டது. மூணாவது இனமாக இந்த மனித சமூகத்துல வாழுகிறவதான் இந்த திருநங்கைகள். இவங்களை பத்தி சொல்லும்போது எப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால்நிலை சிறுபான்மையினர், பெரும்பான்மை ஆண் பெரும்பான்மை பெண், இதை தாண்டி பால் இனத்துல சிறுபான்மையா வாழுகின்றவங்க தான் இது திருநங்கையினர். இப்படியான ஒரு படைப்பு எதனால் அப்படின்னு கேட்டால் இது அல்லாஹு தாலாவுடைய ஒரு சோதனை.
இவர்களும் சராசரி மனித உணர்வுகளோடு வாழ்கின்றவர்கள். இவர்கள் பெண்ணும் இல்லை ஆணும் இல்லை. இப்படியான ஒரு படைப்பு இறைவனால் படைக்கப்பட்டது ஒரு சோதனை என்றுதான் இஸ்லாமும் அவர்களை சொல்லுது. இவங்களை திருமண பந்தத்தில் யாரும் மன்னிச்சுக்கிறது கிடையாது, இவங்களோட சேர்ந்து யாரும் வாழ்வது கிடையாது. எனவே இவர்கள் மனிதர்கள் என்ற வகையில் இவர்களுடைய தேவைகளை எப்படி நிறைவேற்றிக் கொள்கின்ற என்ற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. இது சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இவர்களுக்கான தீர்வுகளும் மருத்துவ ரீதியாக முன்வைக்கப்பட வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. அடுத்த ஒரு விஷயம்தான் ஓரின சேர்க்கையாளர்கள். அவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆணும் ஆணும் சேர்வது அல்லது பெண்ணும் பெண்ணும் சேர்வது, இந்த இரு சாராருக்குமான சேவைகளைத்தான் இவங்க வழங்குவதாக சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இந்த என்பிபிக்கு வாக்களிப்பதா முஸ்லீம்கள் என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியை உண்டு பண்ணி இப்படியான ஒரு பிரச்சாரமும் நடப்பதை பார்க்க முடிகிறது. எனவே அதிகமான முஸ்லீம்கள் ஒரு குற்ற உணர்வோடு இதை எப்படி செய்வது என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியோடு வாழ்வதையும் பார்க்க முடியுது. இந்த ஒரு விஷயம் எதற்காக இந்த ஒரு பல்லின சமூகம் வாழுது இந்த காலத்துல, இந்த பகுதியில, இந்த பிரதேசங்கள்ல, இந்த நாட்டுல எதற்காக என்பிபி இப்படியான ஒரு விஷயத்தை அவங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துல சொன்னாங்கன்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? இதை கொஞ்சம் தேடி பார்த்ததுல இது எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலங்கை அரசியல் அமைப்புல ஓரினத்தை சேர்ந்தவர்கள் ஆணும் ஆணும் அல்லது பெண்ணும் பெண்ணும் இயற்கைக்கு மாற்றமான முறையிலே உடலுறவு கொள்வது தண்டனைக்குரிய குற்றம் என்று அரசியல் அமைப்பு சொல்லுது. இதற்கான தண்டனை கோவை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும் என்ற ஒரு சட்டவாக்கம் எங்கு இருக்கிறது? 1983ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம் 365வது உறுப்பு இதை சொல்கிறது. எனவே இந்த ஒரு சட்டம் இப்படி முறையில்லாமல் பால் உறவில் ஈடுபடுகின்றவர்களுக்கு தண்டனை கிடையாது என்ற ஒரு திருத்த சட்டத்தினை 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய அரசு பாராளுமன்றத்துல ஒரு மசோதாவை முன்மொழிகிறது. இந்த முன்மொழிவுல சொல்லப்படுற விஷயம்தான், இதுல குற்றம் என்று கருதுகின்ற தண்டனை கோவையை குற்றமற்றதாக அல்லது தண்டனையற்றதாக மாற்ற வேண்டும் என்று ஒரு மசோதாவை முன்மொழிகிறாங்க. அது மட்டுமல்ல, அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் டொலவத்த அவங்க இப்படி வயது வந்த ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் இப்படி உடல் உறவில் ஈடுபடுவது என்பது குற்றமற்றதாக கருத வேண்டும் என்று தனி மனித ஒரு மசோதாவை அவர் முன்வைக்கிறாரு. இந்த ரெண்டு விஷயமும் பாராளுமன்றத்துக்கு வந்ததோட ஒரு சாரார் உச்ச நீதிமன்றத்தை அணுகி இந்த ஒரு விஷயம் சட்டமாக இயற்றப்படுவதற்கு தடை விதிக்கும்படியும், அப்படி சட்டமாக இயற்றப்படுவதாக இருந்தால் 3/2 பெரும்பான்மையோடு அல்லது சர்வஜன வாக்கெடுப்போடு தான் நிகழ வேண்டும் என்று ஒரு மனு தாக்கலை செய்யறாங்க. இந்த மனு தாக்கலை விசாரிச்ச உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவங்க இதை வந்து அறுதி பெரும்பான்மையோடு நிறைவேற்றிக் கொள்ளலாம், இது அரசியல் அமைப்புக்கு முரணானது கிடையாது என்று சொல்லி இப்போதைக்கு இந்த சட்டம் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படுவதற்கான அனைத்து சாத்தியப்பாடுகளோடும் இருக்கிறது. இப்ப இருக்கிற கேள்வி என்னன்னு கேட்டால், இந்த தேர்தல் காலம் நெருங்குகின்ற இந்த சந்தர்ப்பத்துல இந்த ஒரு பாலினத்துக்கான இந்த சட்டம் ஒரு விஷயத்தை வந்து ரணில் விக்ரமசிங்கோடைய அரசு எதற்காக செய்கிறது என்ற ஒரு கேள்வி இங்கு இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கா அவங்களுடைய அரசுக்கு தேவைப்பட்ட இந்த விஷயம் எங்கிருந்து புஷ் பண்ணப்பட்டது, அழுத்தம் கொடுக்கப்பட்டது என்றால், IMF உடைய உதவியும் நிதியமும் நாட்டுக்கு தேவை என்ற பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தையிலே IMF சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து 110 நிபந்தனைகள், அந்த நிபந்தனைகளை அரசு நிறைவேற்றினால் மட்டும்தான் இந்த நாட்டிற்கான $3 பில்லியன் தருவதாக சொல்லி இருந்தது. அது பல்வேறு கட்டத்திலே பேச்சுவார்த்தைக்கு சென்று பல்வேறு நிபந்தனைகளிலே கிட்டத்தட்ட 60 நிபந்தனைகளை ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அரசு நிறைவேற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக 5 நிபந்தனைகள் மிக கடுமையானது என்று சொல்லி பல்வேறு பேச்சுவார்த்தையின் பின்னணியிலே அவைகளை செய்து கொள்வதற்கு காலம் தேவை என்று கால அவகாசம் எடுத்து இப்போதைக்கு சட்ட ரீதியாக அதை அமுல்படுத்துவதற்கு, அமுல் என்றால் அந்த பாலின தேவையை தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்பட மாட்டாது என்பது சட்டவாக்கமே தவிர அதை செய்ய அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்ற சட்டத்தில் இல்லை. எனவே IMF இந்த நிபந்தனையை அரசு ஏற்றுக்கொள்ளாவிட்டால் மீண்டும் டொலஸ் இல்லாமல் இந்த நாடு நடுவீதிக்கு வர வேண்டிய நிர்பந்த சூழலும் இருப்பதனால் பௌத்த நாடு என்பதை தாண்டி பல்லின சமூகம் வாழுகின்ற, அனைத்து மதங்களை மதிக்கின்ற மக்கள் வாழுகின்ற நாடு என்பதெல்லாம் தெரிந்தும் செய்வதற்கு வழியின்றி ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய அரசாங்கம் ஒரு நிர்பந்த சூழலில் இந்த சட்டத்தை தண்டனை இல்லாத ஒன்றாக ஆக்குவதற்கு முனைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விடயம். இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த IMF எதை கருத்தில் கொள்ளுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறுமனே இந்த சமூகத்துல ஒதுக்கப்படுறாங்க, இவங்க அச்ச உணர்வோடு வாழ்றாங்க, இவங்களை தண்டிப்பதனால் மனித உரிமை மீறப்படுகிறது என்ற ஒரு விஷயத்தை தான் இவங்க பாக்குறாங்க. உண்மையிலே இதை சட்டம் ஆக்கினாலும் கூட, சட்ட ரீதியாக தண்டனை இல்லை என்று சொல்லிட்டாலும் கூட, உண்மையிலே சமூகம் இதை அங்கீகரிக்க போறதில்லை. எல்லா மதங்களும் வெறுத்த ஒரு விஷயம். பௌத்த மதமாக இருக்கலாம், இஸ்லாமிய மதமாக இருக்கலாம், கிறிஸ்து மதமாக இருக்கலாம், இந்து மதமாக இருக்கலாம். எந்த மதத்திலும் இதற்கான அனுமதி கிடையாது. இதுக்கான தண்டனைகள் மிக பயங்கரமாக சொல்லப்பட்டிருக்குது. இப்ப இருக்கின்ற இன்னொரு அச்ச சூழல் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம் முடிப்பதற்கு ஒரு ஆணும் ஆணும் வந்து திருமணம் முடிச்சு வைங்கன்னு சொல்லிடுவாங்களோ, ஒரு பெண்ணும் பெண்ணும் காதலித்து எங்களை திருமணம் செய்து வைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களோ என்ற அச்சப்பாடு இருக்கும் எல்லாருக்கும். அதாவது குடும்ப சட்டவியல் கோவையில் இலங்கையில் இந்த பாலின திருமணங்கள் என்பது கிடையவே கிடையாது. அதை பற்றி யாரும் அஞ்ச தேவையில்லை. இப்போதைக்கு இந்த பால் ஓரின சேர்க்கையாளர்களுக்கு தண்டனை இல்லை என்பது மட்டும்தான் சட்டத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது தவிர, இதை அங்கீகரித்ததாகவோ இதை செய்து கொள்ளலாம் என்ற ஊக்குவிக்கின்ற அடிப்படையில் சட்டங்கள் இயற்றப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. IMF நிபந்தனைக்கு ஏற்ப ஒரு நிர்பந்த சூழலில் தான் அரசாங்கம் இதை செய்து முடித்திருக்கிறது. எனவே இதை பார்க்கின்ற பொழுதும் இதே நேரத்தில் சுகாதார ரீதியாக பார்க்கின்ற பொழுது மதங்களை ஒரு பக்கம் வைத்து விடுவோம், சுகாதார ரீதியாக பார்த்தால், பண்பாட்டு விழுமியங்கள் ரீதியாக பார்த்தால் உண்மையிலே மிக பாரதூரமான ஒரு பண்பாட்டு வீழ்ச்சியை நோக்கி செல்கின்ற ஒரு செயற்பாடுதான் இந்த ஓரினை சேர்க்கை. இன்னைக்கு எய்ட்ஸ் என்ற கொள்ள நோயை எடுத்து பார்த்தோமாக இருந்தா வருஷத்துக்கு 37 மில்லியன் பேர் இந்த எய்ட்ஸ் நோயால் பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. வருஷத்துக்கு புதிதாக 1.7 மில்லியன் பேர் பாதிக்கப்படுவதாக சொல்லப்படுது. எமது நாட்டை பொறுத்த வகையில கிட்டத்தட்ட 15 வயது தொடக்கம் 24 வயதுக்குள்ளவர்கள் ஓரின சேர்க்கையாளர்கள் தான் இந்த நோயினால் பிடிக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட இதுவரைக்கும் எமது நாட்டுல 4142 பேர் இந்த நோயினால் பீடிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு வைத்திய அறிக்கை சொல்லுது. WHO என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பால்நிலை சமத்துவமின்மை இருக்கு இல்லையா, ஆணும் ஆணும் அல்லது பெண்ணும் பெண்ணும், இதை ஒழித்தால் எய்ட்ஸ் உலகத்தில் இல்லாமல் போய்விடும் என்று சொன்னது மட்டும் இல்ல, சமூக பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு பாதகத்தை இது ஏற்படுத்துகிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. இங்க பாருங்க, IMF பொருளாதார ரீதியா விழுந்திருக்கிறோம், ஏதாவது உதவி செய்யுங்க அங்க போனா WHO சொல்லுகின்ற சமூக பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கின்ற ஓரின சேர்க்கை அப்படியான ஒரு பாதக செயலை நீங்க செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி அது குற்றமற்றதாக ஆக்குங்க, அது மனித உரிமை மீறல் என்று IMF அழுத்தம் தெரிவிக்கின்ற ஒரு சூழலை நாங்க பார்க்கிறோம். இதுல நமக்கு தெரிகிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசுக்கு இதை குற்றமற்றதாக ஆக்குறதுக்கான எந்த தேவையும் இல்லை. அதே போல NPP கட்சியினருக்கு இதை குற்றமற்றதாக ஆக்கி அதில் வாக்கு கேட்க வேண்டிய தேவையும் அவர்களுக்கு இல்லை. ஆனால் ஒரு அரசாக இது சட்ட ரீதியாக அமுல்படுத்தப்படும் பட்சத்தில் அவர்களுக்கான பாதுகாப்பு, அவர்களுக்கான மருத்துவ வசதிகள், அவர்களுக்கான சட்ட ஆலோசனை வழங்க வேண்டியது ஒரு அரசின் கடமைப்பாடு. காரணம், அது அரசியல் அமைப்பில் உள்வாங்கப்பட்ட ஒரு விஷயமாக மாறும் என்பதுதான். தமது விஞ்ஞாபனத்துல இந்த ஒரு விஷயத்தை அவங்க உள்வாங்கினதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அதாவது எக்கனாமிக்கை இவங்க சரியா செஞ்சு கொள்ள மாட்டாங்க, அது ரணில் விக்ரமசிங்கவால மட்டும்தான் முடியும், அவர் தான் IMF உடனான சர்வதேச உறவுகளை பேணுறவர், அந்த அனுபவம் உள்ளவர் என்ற ஒரு கருத்தாடல் இருந்தது. இல்ல ரணில் விக்ரமசிங்க கூட அவரோட விஞ்ஞாபனத்துல இந்த ஒரு விஷயத்தை உள்வாங்கல, நாங்க உள்வாங்கி இருக்கிறோம், நாங்க IMF உட பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம், எங்களுக்கும் அந்த ஆளுமை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றதாக கூட இது இருக்கலாம். மற்றொரு விஷயம்தான், எந்த சமூக குழுக்களையும் ஓரங்கட்டாமல் அனைவரையும் ஒன்றிணைத்து பயணிக்கின்ற ஒரு பயணமாக எங்களது பயணம் இருக்கும் என்ற ஒரு விஷயத்த சொல்றதா கூட இருந்திருக்கலாம் என்பது எனது பார்வை. எனவே இதற்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தா, இப்போது இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசோ, விஞ்ஞாபனத்திலே இந்த ஒரு விஷயத்தை உள்வாங்கிய மாலிமாவையோ இதுக்கு குற்றவாளிகள் கிடையாது. எனவே தவறான புரிதலின் காரணமாக இந்த ஒரு விஷயத்திற்கு யார் உடந்தையும் கிடையாது. இது IMF அழுத்தத்தின் காரணமாக இந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். எனவே பண்பாட்டு வீழ்ச்சிக்கான காரணம் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதை யாரும் அனுமதிப்பதும் கிடையாது. இதை செய்கின்றவர்களுக்கு பாவம் இருக்குமே தவிர இவர்களுக்கு வாக்களித்தவர்கள் இந்த பாவத்துக்கு துணை போறவர்கள் எந்த ஒரு தீர்ப்பும் கிடையாது. எனவே நிர்பந்த சூழலில் இந்த நிபந்தனையை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை அரசுக்கும் நாட்டு மக்களுக்கும் உண்டாகி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனால் பொதுவாக வெளிப்படையாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். நாட்டை இந்த இடத்திற்கு கொண்டு வந்த அனைத்து ஆட்சியாளர்களும் பொருளாதார ரீதியாக இந்த நாடு விடுவதற்கான காரணமாக இருந்தவர்கள் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 1960 IMF இடம் 17 தடவைகள் அல்லது 16 தடவைகள் உதவி நிதியம் பெற்றிருக்கின்றார்கள். 2009ஆம் ஆண்டு 2.6 பில்லியன் டாலர்ஸ் வாங்கப்பட்டதாகவும், மைத்திரிபால சிறிசேனுடைய அரசாங்கத்தினுடைய காலத்திலும் இது வாங்கப்பட்டதும் உதவி பெறப்பட்டதாகவும் சொல்லப்படுது. எல்லா காலகட்டத்திலும் IMF உதவியில் பெறப்பட்டிருக்கிறது. பல்வேறு கட்டங்களில் அவனுடைய நிபந்தனைகளை நிறைவேற்றாமல் விட்டிருக்கிறார்கள். இப்போது இலங்கை என்ற நாடும் மக்களும் அதை நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்த சூழ்நிலையில் இருக்கின்றனர். அந்த நிபந்தனை நிறைவேற்றப்படாத பட்சத்தில் IMF 3 billion dollars கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திற்கு இருக்கிற நிர்பந்த சூழல் தான் விரும்பியோ விரும்பாமலோ அரசியல் அமைப்பிலே சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டிய தேவை. அது எப்படியான சீர்திருத்தம் என்றால், ஒரே பாலினத்தைச் சேர்ந்தவர்கள் விருப்பத்தோடு இதை செய்கின்ற பொழுதோ அவர்களுக்கான தண்டனை கிடையாது என்பதுதான் அந்த மாற்றமே தவிர, சட்ட ரீதியாக பாலின உறவை இலங்கை அரசு அனுமதிக்கவில்லை என்பதும், அதே போன்று இவர்கள் திருமணம் முடிப்பதற்கான இந்த சட்டவாக்கத்தில் இந்த இடமும் இல்லை என்பதும் இதற்கும் அரசுக்கும் சம்பந்தமில்லை. அதே போன்று NPPக்கும் இந்த விஞ்ஞாபனத்தில் சொல்லப்பட்ட விஷயத்திற்கும் இது சட்டமாக்கப்படுவதற்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்பதுதான் உண்மை என்று கூறிய மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.